அனைவருக்கும் வணக்கம். எனக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில் இது கண்டிப்பாக உலக போராக மாறக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் இனி என்னெல்லாம் நடக்கும், இந்த விஷயத்தில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில் இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அப்படிங்கிற அபாயம் தற்போது எழுந்திருக்குங்க. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கக்கூடிய அபாயமும் இருக்கிறதா. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காமல் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கியிருக்கு. இரண்டு போருமே கண்டிப்பாக நீண்ட கால போராக இருக்கும். நீண்ட கால போராக பின்விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விஷயங்கள்ல முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய பத்து விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த போரில் இதுவரைக்கும் என்ன நடந்துட்டுருக்கு, இந்த போர்கள் எதற்கு நடந்துட்டுருக்கு, இனி இந்த போரில் என்னெல்லாம் நடக்க போகிறது, இது உலக போராக மாறுமா, அணு ஆயுத போராக உருவெடுக்குமா அப்படிங்கிறத பின்வரக்கூடிய பாயிண்ட்களை நாம் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது அமெரிக்கா ரஷ்யா இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உறவுல பெரும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில் இணைய விரும்பியிருக்காங்க. இதற்காக முயற்சிகளையும் செய்திருக்காங்க. ரெண்டாவது, சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்தபோது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகள் ஆகும். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பரில் சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் அது ரஷ்யாவிற்கு ஆபத்து. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில் இணைஞ்சிருக்காங்க. இதில் உக்ரைனும் இணைந்தா அது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறும். பாதுகாப்பு ரீதியாக ரஷ்யாவிற்கு நேட்டோ வைக்கும் செக்காக இது அமைந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
மூன்றாவதாக, இதனால் உக்ரைனை நேட்டோ படையில் சேர விடாமல் தடுக்க ரஷ்யா தீவிர முயற்சிகளை எடுத்து வந்துட்டுருக்காங்க. உக்ரைன் அமெரிக்காவின் முழுநேர கூட்டாளி ஆகும் முன் அதை ஆக்கிரமிக்க வேண்டும் அப்படின்னு திட்டத்தில் ரஷ்யாவும் இருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவின் பெரும்பாலான எல்லையை உக்ரைன் தான் கவர்ந்து கவர் செய்கிறது. இதற்காக முதல்ல உக்ரைன் பிரதமர்களை கட்டுப்படுத்தி ரஷ்யா நிழல் ராஜ்யம் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதன் பின் ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை உக்ரைன் மக்கள் தூக்கி வீசியிருக்காங்க. இந்த நிலையில தான் உக்ரைனில் தற்போது கடந்த ஒன்றரை வருடமாக ரஷ்யா போர் செய்து வந்துட்டுருக்காங்க. போர் காரணமாக உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. அதே சமயம் இந்த போர் முடியாமல் அப்படியே நீடிக்கும். இதில் நேட்டோ நேரடியாக தலையிட்டால் அது உலக போராக வெடிக்கும். உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுத உதவிகளை செய்து வந்துட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவிற்கு ஆதரவாக சீனா இருக்கிறதுனால போர் சூழல் மோசமாகும் அப்படிங்கிற அச்சமும் இருக்கிறதுங்க. ஐந்தாவதாக, இது போக இப்போது பாலஸ்தீனம் இஸ்ரேல் ஈரான் மோதல் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது பாரம்பரியமாக போருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் அது நிலத்தகராறு. அதாவது பாலஸ்தீனம் இருந்த இடத்துல தான் தற்போது இஸ்ரேல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்த பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்து வந்திருக்காங்க. தற்போது மீதம் இருக்கக்கூடிய காசா பகுதியையும் ஜெருசலேமின் வெஸ்ட் பேங்க் பகுதிகளையும் கைப்பற்றக்கூடிய முடிவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்துட்டுருக்கு. ஆறாவதாக, காசாவில் இருந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பான ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தரக்கூடிய விதமாக இந்த தாக்குதலை நடத்தி வந்துட்டுருக்காங்க. இஸ்ரேலில் இஸ்ரேல் அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய தனி பகுதி தாங்க காசா. இதில் இருந்து இஸ்ரேல் முன்பே வெளியேறிவிட்டது. காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு தான். இந்த ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் தான் தற்போது பாலஸ்தீனத்திற்காக சண்டை போட்டு கொண்டு இருக்காங்க. தற்போது இந்த விவகாரத்தில் லெபனான் நாட்டின் ஹெஸ்புல்லா தாக்குதல், ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் அப்படின்னு இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஏழாவதாக, இந்த இரண்டு நாடுகளை சேர்த்து தற்போது மொத்தம் எட்டு நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டிருக்கு. இஸ்ரேல், பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டிருக்காங்க. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா பாலஸ்தீனம் பக்கம் இருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். எட்டாவதாக, இதில் ரஷ்யா மற்றும் சீனாவும் தலையிட்டிருக்கு. இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் என்ற தனி நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பித்திருக்காங்க.
ஒன்பதாவதாக, இது மூன்றாம் உலக போராக வெடிக்கலாம் அப்படிங்கிற அச்சம் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு போர்களும் ஒரே நேரத்தில் நடக்குது. இரண்டு போர்கள்லையுமே அமெரிக்கா தலையிட்டிருக்காங்க. ஒன்று ரஷ்யா போர், இன்னொன்று இஸ்ரேல் போர். இரண்டுமே கொள்கை நில ரீதியாக கடுமையான நடக்கக்கூடிய போர்கள். பல நாடுகள் இதில் தலையிட்டிருக்காங்க. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலகப் போர் வெடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பத்தாவதாக, அணு ஆயுத போராக இது உருவெடுக்கும் அச்சமும் மற்றொரு புறம் எழுந்திருக்கு. உக்ரைனை மண்டி போட வைக்க ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை எடுக்கக்கூடிய திட்டத்தில் உள்ளதாக கூறப்பட்டது. இஸ்ரேலின் வலிமையை காட்ட ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையாக அழிப்போம் அப்படின்னு இஸ்ரேல் தெரிவித்திருந்தாங்க. அதனால அவர்களும் கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். இதனால இந்த போர் அணு ஆயுத போராக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடங்களுக்கு மேலாக நடந்து வரக்கூடிய israel hezbollah இடையிலான போர் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில நேற்று முன்தினம் iran israel மீது திடீரென ஏவுகணை தாக்குதலை நடத்தியது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதனை தொடர்ந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து இதற்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு முதல்ல இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு அதாவது அடுத்ததாக தரைவழி தாக்குதலையும் நடத்தி தாக்குதலை தீவிரப்படுத்தியும் இருக்கு. இந்த போரில் மாறி மாறி ஏவுகணை தாக்குதல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இஸ்ரேல் மீது ஹெஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய தாக்குதல்ல இஸ்ரேலின் மூன்று முக்கிய விமானப்படை தளபதிகள் உள்பட எட்டு இராணுவ வீரர்கள் நேற்று உயிரிழந்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்க அமெரிக்காவும் இருக்கு. இந்த நிலையில இஸ்ரேல் விசஸ் ஈரான் இரு நாடுகளின் இராணுவ பலம் பற்றி இந்த பதிவில் இப்போ நாம பார்க்கலாம். அதாவது மக்கள் தொகையில தொண்ணூறு புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் கொண்ட இஸ்ரேலில் இராணுவ வீரர்கள் எண்ணிக்கை மட்டுமே ஒன்று புள்ளி எழுபது லட்சம் ஆகும். இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய போர் விமானங்கள் எண்ணிக்கை மட்டும் இருநூற்று நாற்பத்தி ஒன்று. அதிலும் பீரங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளும் ராக்கெட் லான்ச்சர்கள் நூற்று ஐம்பது கமிழும் போர்க்கப்பல்கள் அறுபத்தி ஏழுகளும் நீர்மூழ்கி கப்பல்கள் ஐந்தும் ரோந்து கப்பல்கள் நாற்பத்தி ஐந்தும் இருக்கு. மேலும் இஸ்ரேலிடம் அறுநூற்று பன்னிரண்டு விமானங்களை மொத்தமாக கொண்டிருக்காங்க. இதுல இருநூற்று நாற்பத்தி ஒரு போர் விமானங்கள் மற்றும் நூற்று நாற்பத்தி ஆறு ஹெலிகாப்டர்களும் அடங்கும். நாற்பத்தி எட்டு தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல மக்கள் தொகையில எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடியை கொண்ட ஈரான்ல இராணுவ வீரர்கள் எண்ணிக்கை மட்டும் ஆறு புள்ளி பத்து லட்சம் ஆகும். ஈரானிடம் நூற்று எண்பத்தி ஆறு போர் விமானங்கள், ஆயிரத்தி முன்னூற்று எழுபது பீரங்கிகள், எழுநூற்று எழுபத்தி ஐந்து ராக்கெட் லான்ச்சர்கள், நூற்றி ஒரு போர்க்கப்பல்கள், பத்தொன்பது நீர்மூழ்கி கப்பல்கள், இருபத்தி ஒரு ரோந்து கப்பல்களும் இருக்கு. அதே போல ஈரானிடம் மொத்தம் ஐநூற்று ஐம்பத்தி ஒரு விமானங்களும் இருக்கு. இதுல நூற்று எண்பத்தி ஆறு போர் விமானங்கள் மற்றும் நூற்று இருபத்தி ஒன்பது ஹெலிகாப்டர்களும் அடங்கும். இவற்றில் பதிமூணு தாக்குதல் ஹெலிகாப்டர்களாக நியமிக்கப்பட்டிருக்கு. இதனால எண்ணிக்கைகள் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலை விட ஈரான் அதிக பலத்துடன் இருக்காங்க. ஆனா இஸ்ரேலை எடுத்துக்கொண்டா அதிநவீன தொழில்நுட்பங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, ஐக்கிய நாடுகளினுடைய ஆதரவையும் கொண்டிருக்கு. இதனால அமெரிக்கா போன்ற இராணுவம் போரில் நுழைந்தா அதிக இழப்பு அப்படிங்கிறது ஈரானையே சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம்.